மேடம் நீங்க பாருங்க, கேக்குது இல்லையா?
கொடுங்க கொடுங்க.
இருங்க, இருங்க.
சரிங்க.
டெய்லி பார்த்து தான் சார் போடுவாங்க.
இல்ல இல்ல, இது இப்படி இருக்கு. இதை நீங்க ரிஜெக்ட் பண்ண வரும்போது ரிஜெக்ட் பண்ணணும்ல. இதெல்லாம் போட்டுடுவாங்க. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ரெஸ்பான்சிபிள் நீங்க தான்.
இல்ல சார், இது தனியா தானப்பா எடுத்து வச்சிருக்கீங்க?
ஆ
இது தனியா எடுத்து வச்சிருக்கேன், அதை யூஸ் பண்ண மாட்டேன் சார்.
ஆ, தனியா இது போடுற
No, whatever it is, இது மாதிரி அனுப்பவே கூடாது. முதல்ல எடுத்து வைக்கிறாங்க, எடுக்கிற வேற விஷயம்.
இல்ல, அது வேண்டாதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லது மட்டும் போடலாம்.
இல்ல மேடம், நான் நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு போகாதீங்க.
அதை அதை சொல்ல வரல சார்.
ஆ, ஓ, அங்கிருந்து வர்றது.
இது அனுப்புறதே தப்புன்றேன் நானு. ஆ, நீங்க வேண்டாதது அப்படி சொன்னீங்கன்னா அப்போ you have to adjust.
ஓகே. இல்ல சார்,
Ah then
மீஞ்சூர் அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு செய்த பொன்னேரி எம்எல்ஏ சத்துணவுடன் போடப்படும் முட்டை அழுகிய நிலையில் இருந்ததைக் கண்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அறிவுறுத்தினார்.
பாப்பா டெய்லி இங்கே தான் சாப்பிட்றீங்களா?
இங்கிருந்து அனுப்புறதே தப்பு.
சாப்பாடு நல்லா போடுறாங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கா? ஓகே.
கம்பல்சரி எல்லாரும் வாங்கணும்னு சொல்லியிருக்கோம் சார்.
ஆமாம்.
அதான் எல்லாருமே வாங்கணும்.
யாரு கான்டாக்ட் இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக கேன்சல் பண்ணு. உடனே பண்ணா அது வேணா, அது உனக்கு வேணா பணம் அனுப்ப சொல்றான் அவரை. பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கான்ட்ராக்ட் யாரா இருந்தாலும் உடனடியாக கேன்சல் பண்ணுங்க.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த நெய்தவாயல் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அங்குள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு செய்தார். அப்போது சத்துணவு கூடத்தை ஆய்வு செய்தபோது முட்டைகள் சரியாக வருவதில்லை எனவும் அழுகிய நிலையில் வருவதால் குழந்தைகளுக்கு கொடுப்பதில்லை எனவும் ஆசிரியர்கள் கூறியதாக தெரிகிறது. மேலும் அழுகிய முட்டைகளை மாணவர்களுக்கு விநியோகிப்பதில்லை எனவும் அவற்றை தனியாக எடுத்து வைத்து விடுவதாகவும் ஆசிரியர்கள் கூறிய நிலையில் அழுகிய நிலையில் முட்டை வருவதே தவறு, அவற்றை எடுத்து வைத்துவிட்டால் தவறில்லை என்றாகி விடுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். உடனடியாக மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலரை செல்போனில் தொடர்பு கொண்டு சத்துணவு முட்டை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.